ஐந்தாம் கலசம் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கலசம். எல்லாரும் கொஞ்சம் அட்டன்டிவாக வந்துட்டு கேட்கலாம். ஐந்தாம் கலசம், ஐந்தாம் கலசம் வெளிப்படுத்தல் விசேஷம் பதினாறாவது அதிகாரம் பத்தாவது பதினொன்னாவது வசனம். இங்கே தான் நீங்கள் பார்க்க போறீங்க போப் எப்படி அரெஸ்ட் ஆனா, பேப்பல் ஸ்டேட்ஸ் எப்படி பிடுங்கப்பட்டுச்சுன்னு சொல்லி. ஸோ இது கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். போப் அரெஸ்ட் ஆகுறதும் பேப்பல் ஸ்டேட்ஸ் பிடுங்கப்படுறதும் சாத்தானுடைய ஆதிக்கம் எப்படி வந்துட்டு
கரெக்டா பாஸ்டர் கரெக்டா அந்த பிஷப் கரெக்டா உள்ள போனா.
அது எனவே இயேசுப்பா ஃபியூச்சர்ல கொண்டு வருவாருன்னு நினைக்கிறேன்.
அங்க நடந்ததுதான் இங்க நடந்து சொல்றீங்கல்ல, அதான் எனக்கு ரொம்ப ஆர்வம்.
ஆறுதலா இருக்கு. ஐந்தாம் கலசம், ஐந்தாம் கலசம் மிருகத்தின் ராஜ்யத்தில் இருள் வந்தது அப்படின்னு சொல்லி வசனத்துல தெளிவா இருக்குது. வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாவது அதிகாரம் பத்தாவது பதினொன்னாவது வசனம். ஐந்தாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை மிருகத்தினுடைய சிங்காசனத்தின் மேல் ஊற்றினான். அப்பொழுது அதன் ராஜ்யம் இருள் அடைந்தது. அவர்கள் வருத்தத்தினாலே தங்கள் நாவுகளை கடித்து கொண்டு தங்கள் வருத்தங்களினாலும் தங்கள் புண்களாலும் பரலோகத்தின் தேவனை தூஷித்தார்களே அல்லாமல் தங்கள் கிரியைகளை விட்டு மனம் திரும்பவில்லை. ஸோ இப்போ என்ன ஆச்சு? இந்த கலசத்துல, ஐந்தாவது கலசத்துல எங்க ஊத்துறாங்க? மிருகத்தினுடைய சிங்காசனத்தின் மேலே ஊத்துறாங்க. மிருகத்தினுடைய சிங்காசனம் எது? ரோம். ரோம ராஜ்யம் இல்ல, ரோம். ரோம் நகரம் தான் மிருகத்தினுடைய சிங்காசனம். ஏசாயா எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் படிக்கலாம். இதுக்கான காரணங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின்படியே சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடியற் காலத்து வெளிச்சம் இல்லை. விடியற் காலத்து வெளிச்சம் இல்லைன்னா இயேசுவோட வெளிச்சம் அவர்களுக்கு இல்லைன்னு சொல்லி அர்த்தம். எட்டு இருபத்தி ஒண்ணுல இடுக்கண் அடைந்தவர்களாயும் பட்டினியாயும் தேசத்தை கடந்து போவார்கள். அவர்கள் பட்டினியா இருக்கும்போது மூர்க்க வெறி கொண்டு தங்கள் ராஜாவையும் தங்கள் தேவனையும் தூஷிப்பார்கள். எட்டு இருபத்தி ரெண்டுல அவர்கள் அண்ணாந்து பார்ப்பார்கள், பூமியையும் நோக்கி பார்ப்பார்கள். ஆனாலும் இதோ இக்கட்டும் அந்தகாரமும் இருக்கும். இடுக்கத்தால் இருள் அடைந்து அந்தகாரத்தில் தள்ளுண்டு அலைவார்கள். இதே வசனம் பார்க்குற மாதிரியே இருக்கு இல்லையா? வெளிப்படுத்தல் விசேஷம் படிக்கிற மாதிரியே இருக்குது. ஆனா யாருக்கு இது நடக்கும்? யார் தங்கள் ராஜாவையும் தங்கள் தேவனையும் தூஷிப்பார்கள்? வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் அதன்படி பேசாதவர்கள், வசனத்தின்படி நடக்காதவங்க, வசனத்தின்படி பேசாதவங்க அவங்க தேவனையும் தூஷிப்பாங்கன்னு சொல்லி வசனத்துல இருக்குது. ஆனா அவங்களுக்கு என்ன நடக்குமா? இக்கட்டும் அந்தகாரம் தான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த அதிக இந்த ஒரு கலசத்துல அந்த போப்போட ராஜ்யத்தின் மேலே அந்தகாரம் வந்ததுன்றதை நம்ம பார்க்குறோம். வந்ததுக்கு காரணம் அவங்க வசனத்தின்படி நடக்கல. ஐந்தாம் கலசத்தோட விளக்கத்தை பார்க்கலாம். போப் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டது மட்டும் இல்லை, பேப்பல் ஸ்டேட்ஸ் கம்ப்ளீட்டாக அபாலிஷ் ஆயிடுச்சு. இதுக்கான அந்த வசனத்துக்கான வருடங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அவர் கைதான வருஷம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. பேப்பல் ஸ்டேட்ஸ் கம்ப்ளீட்டாக அபாலிஷ் ஆனது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது. ஐந்தாம் கலசம் எங்கே ஊற்றப்படுது? மிருகத்தினுடைய சிங்காசனத்தின் மேல், அதாவது ரோம் மேலே, சிட்டி ஆஃப் ரோம் மேலே ஊற்றப்படுது. Pope arrested and papal states abolished. மிருகத்தோட ஆயிரத்தி இருநூத்தி அறுபது வருட ஆட்சி முடிவுக்கு வரணும் வசனத்தின்படி. இந்த முடிவு நடக்கிற அந்த வருஷம் தான் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி எட்டு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்துட்டு என்ன நடக்குதுனாக்கா, அந்த ஃப்ரெஞ்ச் ட்ரூப்ஸ் அவங்களோட படைகள் எல்லாம் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இத்தாலி மேலே போருக்கு போகிறாங்க. இத்தாலி மேலே போருக்கு போனது மட்டும் இல்லாமல் போப்போட அந்த ஆர்மிஸை வந்துட்டு அவங்க தோக்கடிக்கிறாங்க. போப்போட ஆர்மிஸை தோக்கடிச்சுட்டு போப்போட நிலபுலங்கள் இருந்த அந்த ஊர்கள், பேப்பல் ஸ்டேட்ஸ் அதெல்லாம் ஆக்குபை பண்ணுறாங்க. நான் அப்போ ஒரு போப் இருந்தார், போப் பயஸ் the sixth. அவர் வந்துட்டு எப்படியாவது நம்ம சமாதான உடன்படிக்கை வந்து நெப்போலியன் கூட பண்ணிடலாம், எப்படி எதிர்த்து நிற்கிறானே இவன் கூட போர் செய்ய முடியாதுன்னு சொல்லி இவங்க வந்துட்டு ஒன்று சமாதானம் இல்லை வஞ்சனை, இவங்களுக்கு நிறைய ட்ரிக் இருக்குது. அப்போதைக்கு சமாதானத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதுவும் சரியாக நெப்போலியன்ட்ட வந்துட்டு ஒத்து வரல. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னாக்க, அந்த பேப்பல் ஸ்டேட்ஸில் இருந்த போப்போட அந்த ஒரு குரூப் அவங்க நெப்போலியனுக்கு வேண்டிய ஒரு ஆளை கொலை பண்ணிட்டாங்க. நெப்போலியனுக்கு தேவைப்பட்ட ஒரு ஆளை கொலை பண்ணோமே, நெப்போலியனுக்கு ஒரு நல்ல காரணம் கிடைச்சிருச்சு போப்பை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு. நெப்போலியனோட அந்த கமாண்டர், அந்த ஜெனரல் பேர் ஜெனரல் பர்த்தியர். அவர் ரோமுக்குள்ளார பிப்ரவரி பத்தாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் வந்துட்டு அவர் நேராக படைகளை கூட்டிகிட்டு போனார். இவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. போப்புக்கிட்ட அப்போ பெரிய படைகள்லாம் கிடையாது, ஒரு ஐம்பது பேர் வச்சுருந்தாங்க, அவ்வளோதான். இந்த ஸ்விஸ் கார்ட்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நேராக போய் இந்த போப்பை அரெஸ்ட் பண்ணிட்டார். போப் பயஸ் the sixth. இவரை அரெஸ்ட் பண்ணி இவரை தர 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 தரன்ட்டு நிறையா ஊர்களுக்கு இழுத்துக்கிட்டே போனார். வண்டியில் வச்சு இழுத்துட்டு போய் கடைசியில் அவரை ஜெயிலில் போட்டு அவர் அதுக்கப்புறம் சில வாரங்களில் இறந்து போயிட்டார். இதுதான் மிருகத்தோட முடிவு. மிருகத்தோட ஆட்சியோட முடிவை ஒழிய மிருகத்தோட முடிவு இல்லை. மிருகத்தோட அந்த ஆதிக்கம், அந்த ஆதிக்கம் ஆயிரத்தி இரநூத்தி அறுபது வருஷம் இருக்கும். அந்த ஆதிக்கம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கும் மிருகம் இருக்குது, ரிவைவ் ஆகி வந்திருக்குது. ரிவைவ் ஆகி வந்ததுக்கப்புறம் அதன் பின்னாடி உலகமே இன்னைக்கு போய்கிட்டு இருக்குது எக்யூமெனிசம்ன்ற பேரில். அவனுடைய ஆளுகையை நீக்கி போடுவார்கள். இந்த தீர்க்க தரிசனம் பழைய ஏற்பாட்டில் இருக்குது. தானியேல் ஏழு இருபத்தாறு பாருங்க. நேற்று நம்ம தானியேல் தெளிவாக பார்த்தோம் ஏழாவது அதிகாரத்தில். ஆனாலும் நியாய சங்கம் உட்காரும், அப்பொழுது முடிவு பரியந்தம் அவனை சங்கரிக்கும்படியாகவும் அழிக்கும்படியாகவும் அவனுடைய ஆளுகையை நீக்கி போடுவார்கள். இப்ப போனது அவனுடைய ஆளுகை மட்டும்தான்.
அவன் வந்துட்டு இரண்டாம் வருகைக்கு அந்த சமயத்தில் தான் வந்துட்டு அவனை அக்கினி கடலில் ஆண்டவர் இயேசு போடுறாரு மிருகத்தை. ஸோ தானியேல் ஏழு இருபத்தாறு படி அவனுடைய ஆளுகை நீக்கி போடப்பட்டது. யாருடைய ஆளுகை? இது நான்காம் மிருகத்தோட தலையில இருக்கிற அந்த சின்ன கொம்பு. சின்ன கொம்போட ஆளுகை, அதாவது போப்போட ஆளுகை நீக்கி போடப்படும் அப்படின்ற தீர்க்க தரிசனம் பழைய ஏற்பாட்டில் இருக்கிறதன்படி நீக்கி போடப்பட்டுருச்சு. மிருகத்தின் ஆட்சி ஐநூற்றி முப்பத்தி எட்டு, ஜஸ்டினியன் ராஜா என்னைக்கு போப்புக்கு பவர் கொடுத்தானோ ஐநூற்றி முப்பத்தி எட்டில் அன்னையிலேருந்து ஆரம்பிச்சு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ஆண்டுகள் இந்த ஆட்சி முடிஞ்சு போயிடுச்சு. அப்போ நெப்போலியன் போனபார்ட் பண்ண முதல் வேலை இந்த தசம பாகத்தை கட் பண்ணான். தசம பாகத்தை கட் பண்ணோன்னே அவங்களுக்கு நிறைய காசு கம்மியாயிடுச்சு. அடுத்து பேப்பல் ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லி அவங்க கொஞ்சம் நிலபலங்கள் கையில் வச்சுருந்தாங்க. நிலபலம்னா நூறு ஏக்கர்லாம் கிடையாது, நிறையா ஊர்களே வச்சுருந்தாங்க, பெரிய பெரிய டிஸ்ட்ரிக்ட்ஸ் இதெல்லாம் சேர்ந்தது தான் அந்த பேப்பல் ஸ்டேட்ஸ். இந்த பேப்பல் ஸ்டேட்ஸும் வந்துட்டு கம்ப்ளீட்டாக அவங்களோட கையை விட்டு போயிடுச்சு. பேப்பல் ஸ்டேட்ஸை பிடுங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நெப்போலியன். ஆரம்பத்தில் கொஞ்ச நாள் பிடுங்கினா, அதுக்கப்புறம் நெப்போலியன் செத்து போயிட்டான். அப்போ இத்தாலியில் ஒரு ராஜா வந்தான். இத்தாலியில் அப்போ ஒரு பெரிய மூவ்மெண்ட் போயிட்டு இருந்துச்சு, the unification of Italy அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, the revolutions of eighteen forty eight. இது நடந்த சமயத்தில் அப்போ விக்டர் இமானுவேல், கரிபால்டி அப்படின்ற ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க. விக்டர் இமானுவேல்னு சொல்லி ஒரு ராஜா இருந்தார், அவரோட ஜெனரல் கரிபால்டின்னு ஒருத்தர் இருந்தார். வசனம் தெரிஞ்சவங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா அப்படிதான் அவங்களோட வரலாறுல வந்துட்டு இவங்கெல்லாம் வசனம் தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட வரலாறுல வந்துட்டு இருக்குது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, போப்போட ஆர்மி கூட போய் சண்டை போட்டு பேப்பல் ஸ்டேட்ஸ் எல்லாத்தையும் பிடுங்கிடுறாங்க. போப்பு ஒரு சின்னோண்ட கேம்பஸில் மாட்டிக்கிட்டான். வேட்டிக்கன் அப்படின்ற அந்த நூறு ஏக்கர் மட்டும்தான் ஃபைனலாக அவனோட கையில் வந்துட்டு இருக்குது. ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ஆரம்பித்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பேப்பல் சிஸ்டத்தில் இருக்கிற பேப்பல் ஸ்டேட்ஸ் அவங்களோட எல்லா ஆளுகையும் அவங்களோட கையை விட்டு கம்ப்ளீட்டாக வெளியில் போயிடுச்சு. ஆனால் அவங்க திருந்தினாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. தேவனை தூஷித்தார்கள் அப்படின்னு வசனம் சொல்லுது. வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறு பதினொன்று, தங்கள் வருத்தங்களினாலும் தங்கள் புண்களாலும் பரலோகத்தின் தேவனை தூஷித்தார்களே அல்லாமல் தங்கள் கிரியைகளை விட்டு மனம் திரும்பவில்லை. மனம் திரும்பலைன்னு சொல்லி தான் வசனம் சொல்லுது. எப்படி எப்படிலாம் தூஷித்தாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அவனுக்கு கையில் பவர் விட்டு போயிடுச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டுல கையில் பவர் போயிடுச்சு. விட்டு போனோடனே அந்த கிறிஸ்தவ மக்களை தன்னோட கைக்குள்ளே வச்சுக்கணும், கத்தோலிக்க மக்களை வந்து தன்னோட கைக்குள்ளே வச்சுக்கணுன்ட்டு என்ன பண்ணா, இமாக்குலேட் கன்செப்ஷன் ஆஃப் மேரி, அமல உற்பவி. ஸோ மாதா பக்தியை வளர்த்து விடுறான். மாதா பக்தியை வளர்த்து அநேக வஞ்சகங்கள் இந்த டைம் பீரியட்ல தான் வெளியில வருது. அதுக்கடுத்து பேப்பல் இன்ஃபாலிபிலிட்டி, போப் தவறாவரம் பெற்றவர். என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, நான் பீட்டரோட சேர்ல உட்காந்துருக்கிறேன். பீட்டருக்கே முதல்ல சேர் கிடையாது.
ஏன்னா அவர் வந்துட்டு என்கிட்ட வெள்ளியும் பொண்ணும் இல்லை, என்னிடம் இருக்கிற இயேசு கிறிஸ்துவ நான் அவனுக்கு கொடுக்குறேன், நசரேயனாகிய இயேசுவின் பேரால எழுந்து நடப்பான்னு சொல்லி சொல்றாரு. இவன் வெள்ளியும் பொண்ணையும் வச்சுட்டு ஒரு பெரிய த்ரோனில் உட்காந்துட்டு இது பீட்டரோட சேர் அப்படின்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான். இது மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல மாதா பக்தி, அப்போ தான் வந்துட்டு ஃபாத்திமாலா மாதாவோட காட்சிகள், அதுக்கப்புறம் வந்துட்டு வேளாங்கண்ணி, கவுடலூப்பே, இன்னைக்கு வரைக்கும் லிஸ்ட் முடியல. மாதா பக்தி வளர்ந்ததெல்லாம் கடந்த நூறு வருடங்களில் மட்டும்தான். மாதா வந்துட்டு பைபிளில் இருக்க மரியாள் என்றைக்குமே வரமாட்டாங்க. அவங்க இயேசுவுக்கு கீழ்ப்படிந்து அவங்க என்ன சொன்னாங்க? என் மீட்பராம் கடவுளின் மீது என் உள்ளம் களி கூறுகிறது. இது கத்தோலிக்க மக்களுக்காக சொல்கிற டயலாக். ஏன்னா கத்தோலிக்க பைபிளில் இப்படி தான் எழுதியிருக்குது, என் மீட்பராம் கடவுளின் மீது என் உள்ளம் களி கூறுகிறது. அவங்க நான் வந்துட்டு இயேசுவுக்கு அடிமை, நான் வந்து கர்த்தருக்கு அடிமைன்னு சொல்லி தன்னை தாழ்த்தினாங்க. அவங்க தான் பைபிளில் இருக்கிற மரியாள். பட் இவங்க காமிக்கிற மரியாள் அது queen of heaven, queen of heaven மோட்ச ராக்கினி. எரேமியா நாற்பத்தி நாலாவது அதிகாரம், மோட்ச ராக்கினி அது ஒரு பேய். அந்த வானராக்கினி, வானராக்கினி வந்துட்டு அது ஒரு பேய். அந்த வானராக்கினின்ற அந்த பேயோட பேரை மரியாளுக்கு வச்சு அவன் என்ன பண்ணுறான், மரியாளோட நாமத்தை தூஷிக்கிறான். பரலோகத்தில் இருக்கிறவர்களுடைய நாமத்தை அவன் தூஷிப்பான்னு சொல்லி வசனத்தில் எழுதியிருக்குது. ஸோ இந்த மாதிரி அநேக கள்ள போதங்களை அவன் கொண்டு வர ஆரம்பிச்சது எப்போன்னு பார்த்தீங்கன்னா கடந்த நூற்றி ஐம்பது வருஷத்துல தான் இந்த கள்ள போதங்கள்லாம் வந்திருக்குது. ஸ்டார்டிங் ஃப்ரம் எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் தான். ஏன்னா அவனோட பவர் எல்லாம் போனது அந்த சமயத்தில் தான். பவர் போனதுக்கப்புறம் வஞ்சனை ஒன்று தான் பாக்கி இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா அதிகாரம் போயிடுச்சு. அதிகாரம் போனதுக்கப்புறம் வஞ்சனை மூலியமாக மட்டும்தான் வந்துட்டு மக்களை ஏமாற்ற முடியும். ஸோ இப்போ இந்த ஐந்தாவது கோபாக்கினின் கலசம் இது எங்கே ஊற்றப்பட்டுச்சு? இது அந்த மிருகத்தோட சிங்காசனத்தின் மேலே ஊற்றப்பட்டுச்சு. இந்த சிங்காசனத்தில் ஊற்றப்பட்டதுனால இதோட விளைவு என்னது? போப்பு கைது செய்யப்பட்டான். அவன் அடுத்த வருஷம் இறந்து போனான். அவனுடைய பேப்பல் ஸ்டேட்ஸ் எல்லாமே பிடுங்கப்பட்டுச்சு. இது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதோட இது முடிஞ்சிருச்சு.